ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே. இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் இல்லந்தோறும் தேசிய கொடியேற்றும் இயக்கம் குறித்து தன்னுடைய கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார் பிரிகேடியர் வி. சுப்பிரமணியம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
வர்ற 15ஆம் தேதி நம் நாட்டின் சுதந்திர தினம் கொண்டாடப்பட உள்ளதை முன்னிட்டு இல்லந்தோறும் தேசிய கொடி ஏற்றும் இயக்கம் நடைபெற்று வருகிறது. இதன் சிறப்புகள் மற்றும் நோக்கம் என்ன சார்?
வர 15ஆம் தேதி நீங்க சொன்னாப்ல ஹர் கர் திரங்கா, இல்லட்டா ஒவ்வொரு வீட்லயும் நம்ம வந்து தேசிய கொடி ஃப்ளை பண்ணுங்கிற ஒரு கேம்பெயின் ஆரம்பிச்சிருக்கு. இது 3 சுற்றுல இருந்தது. மொதல் 2 சுற்றுல தேசிய கொடி எல்லா நாட்டு மக்களுக்கும் நம்ம வந்து ஸ்கூல்ல படிக்கிற குழந்தைகள், காலேஜ்ல படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், சிட்டிசன்ஸ் எல்லாருக்கும் தேசிய கொடி பத்தி அதோட இம்பார்ட்டன்ஸ், நம்ம தேசிய கொடி வந்து தேசிய அடையாளம், நம்மளோட கலாச்சாரம், நம்மளோட உரிமை, தேசிய பக்தி எப்படி கொண்டு வருது நாட்டுல. சொல்ல போனா நம்ம வந்து எல்லா சிட்டிசன்ஸ்க்குமே தேசிய கொடி பத்தி அதோட என்ன அர்த்தம், அதோட என்ன இம்பார்ட்டன்ஸ், 2 வாரம் ஆகஸ்ட்ல இண்டிபெண்டன்ஸ் டே வரைக்கும் நம்ம இந்த தேசிய கொடியோட என்னென்ன இம்பார்ட்டன்ஸோ அதை எடுத்து எல்லா சிட்டிசன்ஸ்க்கும் நம்ம கொண்டாட்டமா அதை கொண்டாடுறோம். இதே மாதிரி ஒவ்வொரு வருஷம் வருஷம் நம்ம வந்து இந்த தேசிய கொடி அதோட என்ன இம்பார்ட்டன்ஸ் நம்ம சுதந்திரம் வாங்கறதும் போது இதை ஒவ்வொரு ஜெனரேஷனுக்கும் நம்ம எடுத்து கொடுக்குறோம்.
நாட்டு மக்கள் கிட்ட சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லார்கிட்டையும் தேச பக்தியையும் நாட்டு பற்றையும் வந்து மேலோங்க செய்யக்கூடிய வகையில தான் வந்து இந்த இயக்கம் நடைபெறுது அப்படின்னு சொல்றத நீங்க சொல்றதுல இருந்து புரிஞ்சுக்க முடியுது. நம்ம தேசிய கொடி எத்தகைய பெருமை வாய்ந்தது சார்? அது உணர்த்தக்கூடிய அந்த ஆழ்ந்த கருத்துகள் என்ன? பிளாக் கோட் அப்படின்னா என்ன சார்?
பிளாக் கோட் 2002ல வந்தது. இதுல 3 பார்ட் இருக்கு. முதல் பார்ட்ல வந்து நம்ம தேசிய கொடி அது எப்படி இருக்கணும், அதை 3:2 விகிடத்துல இருக்கணும், எப்படி அதோட டைமென்ஷன்ஸ் என்ன, இது பத்தி பார்ட் 1ல ஜென்ரல் டிஸ்கிரிப்ஷன் ஆஃப் பிளாக்னு கொடுத்துருக்கு. ரெண்டாவதும் மூணாவது பாகத்துல இந்த தேசிய கொடிக்கு எப்படி நம்ம காப்பாத்தி கரெக்டாக வச்சுக்கணும் இந்த தேசிய கொடியில, அது வந்து ஸ்கூல், காலேஜஸ், நம்ம வண்டியில எப்படி நம்ம தேசிய கொடியை வச்சுக்கணும்னு பார்ட் 2ல எழுதிருக்கு. மூணாவது பாகத்துல ரூல்ஸ் ஃபார் டிஸ்பிளே, இது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்த மாதிரி கட்டடங்கள் எல்லாம் எப்படி தேசிய கொடியை டிஸ்பிளே பண்ணணும்னு இதோட ரூல்ஸ் கொடுத்துருக்கு. பொதுவாக சொன்னாக்கா தேசிய கொடி எப்பவுமே தண்ணியில படக்கூடாது. ரெண்டாவது, தேசிய கொடி ஹாஃப் மாஸ்ட்ல பறக்கணும்னா அதுக்கு கரெக்டான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இல்லட்டா கவர்மெண்ட் ஆர்டர் இருக்கணும். ராத்திரி தேசிய கொடிய நம்ம பறக்க விடணும்னாக்கா அதுக்கு ப்ராப்பர் லைட்டிங் இருக்கணும். இது தவிர எப்பவுமே நிறைய நாட்டு கொடிகள் இருந்தானாக்கா நம்ம இந்தியன் நாட்டுக்கொடி எக்ஸ்ட்ரீம் லெப்ட்ல இருக்கணும். இந்த மாதிரி பிளாக் கோட்ல 3 பாகத்துல தேசிய கொடியோட டைமென்ஷன், அதோட ரேஷியோ, எந்த கிளாத், எந்த துணியில இருந்து அந்த தேசிய கொடி பண்ணும், எங்கேருந்து அதை வாங்கணும், காதி கிராம உத்தியோக்ல இருந்து வாங்கலாமா, அதுதான் ஆத்தரைஸ்ட், எங்கேருந்து நம்ம தேசிய கொடி பர்ச்சேஸ் பண்ணணும், ராத்திரி வேளையில எப்படி தேசிய கொடியை பிளாக் should be unfold, இதெல்லாம் இந்த 3 பாகத்துல கொடுத்துருக்கு. என்னோட ரிக்வெஸ்ட் என்னன்னாக்கா எல்லா citizens, school, colleges, government buildings, எல்லா அதிகாரிகள்லாம் பிளாக் கோட் இன்டர்நெட்லயே இருக்கு, அதை படிச்சு they should be aware of.
நிச்சயமா சார். நம்ம நாட்டோட அந்த பிளாக் கோட் அப்படின்றது கண்டிப்பா எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க.
வீடுகள்லையும் தேசிய கொடி ஏற்றக்கூடிய வகையில பிளாக் கோட்ல
2022ஆம் வருஷம்
ஒரு அம்சம் சேர்க்கப்பட்டது.
2022ஆம் வருஷம் பிரதமர் திரு நரேந்திர மோடியால தொடங்கி வைக்கப்பட்ட இந்த இல்லம்தோறும் தேசிய கொடி ஏற்றும் இயக்கம் வந்து பாத்தீங்கன்னா நாட்டு மக்கள் மனசுல தேச பற்றையும் ஒற்றுமை உணர்வையும் மேலோங்கி இருக்க செய்யுது அப்படின்னு சொல்லலாமா சார்?
2022 நம்ம நாட்டுக்கே ரொம்ப இம்பார்ட்டன்ட் இயர். நம்ம சுதந்திரம் கிடைத்து 1940ல இருந்து அது 75வது வருஷம். அதுக்கு நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் அந்த முழு வருஷத்துல 2022ல இருந்து 2023 வரைக்கும் ஒரு கொண்டாட்டமா நம்ம முழு நாடு கொண்டாடுது. அது பேர் என்னக்கா ஆசாதி கா அம்ரித் மகோத்சவ் அப்படின்னாக்கா நம்ம சுதந்திர போராட்டத்துக்கு 75வது செலிப்ரேஷன். இந்த 75வது செலிப்ரேஷன்ல நம்ம பிரதமர் ஹர் கர் திரங்கான ஒரு ஸ்லோகன் கொண்டு வந்தார். அப்படின்னாக்கா ஒவ்வொரு வீட்லயும் நம்ம தேசிய கொடிய நம்ம அதுக்கு பாதுகாப்பா அதுக்கு கரெக்டான ரெஸ்பெக்ட் கொடுக்கறதுக்கோசரம் இதை லான்ச் பண்ண. இதோட முக்கியமான என்ன உத்தேசம்னாக்கா ஒவ்வொரு சிட்டிசனும் தேசிய கொடி ஓட ஐடென்டிஃபை பண்ணும். ஒவ்வொரு சிட்டிசன் தேசிய கொடிக்கு பாதுகாப்பா இருக்கணும். அண்ட் தேசிய கொடியோட அட்டாச்மெண்ட் இருக்கணும். நமக்கு அந்த தேசிய கொடியோட ஒரு லவ் அண்ட் எஃபெக்ஷனும் இருக்கணும். அண்ட் அதுக்கு பாதுகாப்பா இருக்கும். ஹர் கர் திரங்கா 2022ல இந்த உத்தேசத்திலிருந்து ஆரம்பிச்சு.
இப்போ இந்த வருஷம் வந்து நீங்க முன்னாடி குறிப்பிட்ட மாதிரி 3 கட்டங்களா இல்லம்தோறும் தேசிய கொடியேற்றும் இயக்கம் வந்து நடக்குது. ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பள்ளி குழந்தைகளுக்கான போட்டிகள் கடந்த 2ஆம் தேதியில இருந்து 8ஆம் தேதி வரைக்கும் நடைபெற்றது. குழந்தைகளிடையே நாட்டுப்பற்ற உருவாக்கியது இந்த போட்டிகள் அப்படின்னு சொல்லலாமா சார்?
குழந்தைகள் தான் அடுத்த 50 வருஷம், 60 வருஷம், 70 வருஷத்துக்கு இந்த தேசிய கொடிக்கு ஒரு பாதுகாப்பா இருக்க போறாங்க. வெவ்வேறு ஜெனரேஷனுக்கு வெவ்வேறு போராட்டம், வெவ்வேறு சேலஞ்சஸ். இந்த தேசிய கொடி ஒரு ஐடென்டிட்டியா வச்சு நம்ம குழந்தைகளுக்கு, நம்ம ஸ்கூல் காலேஜ் போற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நம்ம அதை மொரால் ஒரு மோட்டிவேஷன் கோசரம் இந்த ஹர் கர் திரங்கா கேம்பெயின் பண்றோம். அண்ட் அதோட மெயின் உத்தேசம் என்னன்னாக்கா நம்ம நாட்டோட டெரிட்டோரியல் இன்டெகிரிட்டி வரைக்கும் அதாவா அது கூட ஐடென்டிஃபை.
நிச்சயமா சார். இப்போ ஃபேஸ் 2ல வந்து பார்த்தோம்னா மக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய வகையில வந்து திருவிழாக்கள், தேசிய கொடி ஏந்தி வாகன பேரணி இதெல்லாம் வந்து நடைபெற்று வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு மக்கள் மனசுல தேச பற்றையும் நாட்டு பற்றையும் உருவாக்குது அப்படின்னு சொல்லலாம் சார்?
தமிழ்நாடு மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா மதுரை ஜங்ஷன்ல இந்த ஹர் கர் திரங்கால ஒரு எக்ஸிபிஷன் நடந்தது. அதுல எப்படி இந்த தேசிய கொடி 1947 22 ஜூலை அன்னைக்கு இந்த தேசிய கொடி பத்தி எப்படி டிஸ்கஷன் நடந்தது, எப்படி நம்ம அந்த தேசிய கொடியை அடாப்ட் பண்ணோம், அது பத்தி முழுக்க விவரமா மதுரை ஜங்ஷன்ல ஒரு எக்ஸிபிஷன் நடந்தது. இப்ப நம்ம எப்படி பள்ளிக்கு போறோமோ, எப்படி நம்ம ஒரு மியூசியம் பார்க்க போறோமோ, எப்படி நம்ம வழியில மெரினா பீச்சுக்கு போறோமோ, அதே மாதிரி நம்ம வெவ்வேறு இடத்துல வெவ்வேறு ஆக்டிவிட்டி பண்ணானாக்கா பென்சில் ஸ்கெட்சிங்ல இருந்து எப்படி அந்த தேசிய கொடியை பறக்க விடுறது, இதோட ஹிஸ்டரி என்ன, இதோட கலாச்சாரம் என்ன, வெவ்வேறு ஆக்டிவிட்டி பண்ணி அது பைக் ரேலியா இருக்கட்டும், பாத யாத்திரையா இருக்கட்டும், எக்ஸிபிஷனா இருக்கட்டும், காம்படிஷன் வச்சு நம்மளோட உத்தேசம் என்ன, எவ்ரி சிட்டிசனுக்கு இந்த பிளாக் பத்தி தெரியணும், எப்படி கஷ்டப்பட்டு நம்ம சுதந்திரம் அச்சீவ் பண்ணோமோ, எப்படி நம்ம இந்த பிளாகை வச்சு நமக்கு மொரால் மோட்டிவேட் பண்ணோமோ, அதை பத்தி எடுத்து கொடுக்கிற ஒரு உத்தேசத்துல இந்த எல்லா ஆக்டிவிட்டியும் பண்றோம் நம்ம.
அதே மாதிரி இருசக்கர வாகன பேரணி, கலை நிகழ்ச்சிகள், இசை நிகழ்ச்சிகள்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம் இல்லையா? நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்ற இருசக்கர வாகன பேரணி கூட தில்லியில வந்து நடைபெற்றது. மக்கள் பிரதிநிதிகள் மக்களுக்கு தேசப்பற்ற ஊட்டக்கூடிய வகையில இந்த பேரணியில பங்கேற்றாங்க அப்படின்னு சொல்லலாமா சார்?
கண்டிப்பா. இந்த காலத்துல பார்த்தோம்னாக்கா நாடு நிறைய விதத்துல ப்ராக்ரஸ் பண்ணிருக்கு. நம்ம 2 வே ரோட்ல இருந்து 8 வே ரோடுக்கு போயிருக்கோம். இப்ப நம்ம பைக்ல எடுத்து ஒரு பைக் ரேலி இல்ல கார் ரேலி இதெல்லாம் பண்றோம். நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் போறோம். We can cover lot of places. அதே டயத்துல பாத யாத்திரையில போனா 2 கிராமத்துக்கு போகலாம், 3 கிராமத்துக்கு போகலாம், ஒரு 20 கிலோமீட்டர் ஒரு நாளைக்கு போகலாம். ஆனா பைக்கு, கார் ரேலி, எக்ஸிபிஷன், ட்ரெயின்ல இருக்கிற கோச்சஸ்ல எக்ஸிபிஷன், இந்த மாதிரி வெவ்வேறு ஆக்டிவிட்டிஸ்ல நம்ம ஒரே நாள்ல நிறைய சிட்டிசன்ஸ்க்கு நம்ம இதை எடுத்து இதை எக்ஸிபிஷனா ஆக்கி அண்ட் தேசிய கொடிக்கு பாப்புலாரிட்டி உத்தேசத்துல நம்ம இந்த ஆக்டிவிட்டி பண்றோம்.
ஃபேஸ் 3ல பார்த்தோம்னா 13ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரைக்கும் இல்லம்தோறும் தேசிய கொடி ஏற்றும் நிகழ்வு அப்படிங்கிறது நடக்குது. அந்த மாதிரி ஒவ்வொரு வீட்லயும் தேசிய கொடி ஏற்றி செல்ஃபி எடுத்து harghartiranga.comல அப்லோட் செய்யணும் அப்படின்னும் வந்து அரசு வந்து சொல்லியிருக்காங்க.
இது ஒவ்வொரு தனி மனுஷனுடைய மனசுலயும் என்ன மாதிரியான ஒரு சுதந்திர உணர்வை ஏற்படுத்தும் சார்?
13ஆம் தேதியில இருந்து 15ஆம் தேதி ஆகஸ்ட் வரைக்கும் நம்ம ஹர் கர் திரங்கா கேம்பெயின்ல அவன் நமக்கு என்ன சொல்லியிருக்கான்னாக்கா, ஒவ்வொரு வீட்லயும், ஒவ்வொரு கடையிலையும், ஒவ்வொரு பள்ளியிலையும், ஒவ்வொரு கவர்மெண்ட் பில்டிங்லயும் இந்த தேசிய கொடி கரெக்டாக நம்ம இதை ஃபிளை பண்ணணும். 13ஆம் தேதியில இருந்து 15ஆம் தேதி வரைக்கும் என்னோட ரிக்வெஸ்ட் என்னன்னாக்கா, ஒவ்வொரு நாட்டு மக்களும் முதல்ல தன்னோட வீட்டுல நம்ம ஒரு பெருமையா நம்ம தேசிய கொடிய கரெக்டாக we must display. ஒவ்வொரு கடையிலையும் நம்ம தேசிய கொடிய டிஸ்பிளே பண்ணணும். பள்ளி, காலேஜஸ், மத்திய அரசு இன்ஸ்டிடியூஷன், ஸ்டேட் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்லயும் தேசிய கொடிய நம்ம டிஸ்பிளே பண்ணணும். இது தவிர்த்து நம்ம வந்து இந்த ஹர் கர் திரங்கா கேம்பெயின்ல தேசிய கொடிய வச்சுண்டு செல்ஃபி எடுத்து டிஜிட்டல் மீடியா, சோசியல் மீடியால அத இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், வாட்ஸ்அப் இந்த மாதிரி எல்லா இடத்துலயும் நம்ம போட்டு சோசியல் மீடியா கேம்பெயின் பண்ணானாக்க நம்ம நாட்டு பத்தி இன்டர்நேஷனல் லெவல்ல எல்லாருக்கும் தெரியறது இந்த மாதிரி இந்தியா ஒரு மோட்டிவேட்டட் கண்ட்ரி, எங்க மக்கள் ஐடென்டிஃபைங் themselves with the flag, தேசிய கொடியோட மக்கள் பாக்குறாங்க. அண்ட் இந்த நாட்டோட தேசிய கொடிய பாதுகாப்புக்கு முன்னுக்கு வர போறோம். It is a kind of motivation.
ஒவ்வொரு வீட்லயும் தேசிய கொடி ஏத்துறதன் மூலமா அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த நாட்டுப்பற்று, தேச உணர்வு இதெல்லாம் வந்து வெளிப்படுறதோட மட்டும் இல்லாம நாங்க எல்லாரும் ஒற்றுமையா தான் இருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஒற்றுமை உணர்வையும் வந்து இந்த உலகத்திற்கு வந்து எடுத்து காட்டுறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம்னு நினைக்கிறேன். சர்வதேச அளவுல இந்த ஒரு இயக்கம் அப்படிங்கிறது இந்தியாவை வந்து பெருமைப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வா இருக்கு அப்படின்னு சொல்லலாமா சார்?
கண்டிப்பா. இப்ப நீங்க இன்ஸ்டாகிராம்ல ஒரு பேஜ் எடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், அதுல எவ்வளவு பேர் ஃபாலோ பண்றாங்க, இதெல்லாம் it is a symbol of எவ்வளவு பேர் நம்மள பாக்குறாங்க. 15 ஆகஸ்ட் அன்னைக்கு சர்வதேசம் இந்தியா பக்கம் பார்க்க போறோம். 2025ல India is the fastest growing economy. நம்ம வந்து we are the youngest nation. School children, காலேஜ்ல இருக்கிற ஸ்டூடெண்ட் பார்க்க போனா ஒரு 50% நாடு is a young generation nation. And நம்ம முழு சர்வதேசத்துல இந்தியா மேல everybody has got a eye and a ear. ரெண்டும் இந்தியா என்ன சொல்ல போறது, இந்தியா என்ன பண்ண போறது, எல்லா மக்களுக்கும் it is the duty of all citizens. இந்த 15ஆம் தேதி 2025ல தேசிய கொடியை டிஸ்பிளே பண்ணி நம்ம வந்து நம்மளோட யூனிட்டி, நம்மளோட தைரியம், நம்மளோட ஐடென்டிட்டிய சர்வதேசத்துல சோசியல் மீடியால பிசிக்கலி and robustly we must display.
நிச்சயமா சார். இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை கொண்டாடக்கூடிய வகையிலையும் இந்த இயக்கம் வந்து சிறப்பா செயல்படுத்தப்படுது அப்படின்னு சொல்லலாம். தேசத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு பொறுப்புல இருந்த ஒரு முன்னாள் ராணுவ வீரரா உங்களுடைய உணர்வு அப்படிங்கிறது எப்படி இருக்கு சார்? அதை நீங்க சொல்லலாம்.
நம்ம நாட்டுல எல்லா ஆர்ம் ஃபோர்ஸஸும், Indian army, navy, air force, நம்ம தேசிய கொடி தான் எல்லா ஆர்ம் ஃபோர்ஸஸோட மொரால், ஏன்னா மன உறுதிக்கு it is the single factor. தேசிய கொடி எல்லா சிப்பாய்களுக்கும் ஒரு தைரியம் தரும். கையில தேசிய கொடி இருந்தானாக்க எல்லா சிப்பாய்களுக்கும் ஒரு பயமும் இருக்கிறது கிடையாது. அதே மாதிரி எல்லா ஆர்ம் ஃபோர்ஸஸ்க்கும் நாட்டுக்கோசரம் நிக்கிறதுக்கு ஐடென்டிட்டி தேசிய கொடி கொடுக்கறது. இந்த வருஷம் ஆப் சிந்தூரை பொறுத்த வரைக்கும் நம்மளோட நாட்டோட ஆர்ம் ஃபோர்ஸஸ் நம்மளோட தேசிய கொடிய நம்மளோட சக்தி பலம் அண்ட் நம்மளோட மிசைலை வச்சு நம்ம 7 மைலேருந்து 10 மைல் வரைக்கும் என்ன பண்ணோமோ அது அந்த தேசிய கொடிக்கு ஒரு it brought valour, it brought immense display.
நம்மளுடைய தேசிய கொடி அப்படிங்கிறது நம்மளுடைய அடையாளம், நமக்கான பெருமை அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே இந்த நிகழ்ச்சியில பங்கேற்று நிறைய விஷயங்களை தேசிய கொடி பற்றியும் இல்லம்தோறும் தேசிய கொடி ஏற்றக்கூடிய அந்த இயக்கம் பற்றியும் பல்வேறு உங்களுடைய கருத்துக்களை வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி மேடம்.